ஜெயில் எதுக்கு வந்துச்சு தெரியுங்களா? அவன் திங்க் பண்ணி தன் தவறை உணர்ந்து திருந்தி வாழ்வதற்காக. இப்போ சொல்கிறேங்க, மூணு மாதம் ஜெயிலில் போட்டாவே ஒருத்தங்க திருந்திடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஜெயில எல்லாம் அதாவது எப்படி போடணும்னா, அவர் யார்கிட்டையும் பேச விடாம பண்ணணும். இப்போ அங்கே எல்லாத்துக்கிட்டையும் பேச விட்டுறாங்க. அப்போ என்னது பிஸியாக தாங்க இருக்காங்க. அங்கே எல்லா ஃப்ராடுகளும் வராங்களா? அங்கே போய் உட்காந்துட்டு, மச்சான் எனக்கு தெரிஞ்ச வக்கீல் மச்சான் கொலையே பண்ணாலும் ஜாமீன் எடுப்பேன். அப்படியா, நம்பர் கூட ம் உள்ளே போய் எல்லாம் கற்றுக்கிட்டு வராங்க. பிஸியாகவே இருக்காங்க. ஜெயில்னா தனியாக விட்டுறணும். மூணு நேரம் சாப்பாடு கொடுக்கணும், யூரின் போகலாம், மலம் போகலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம். டிவியெல்லாம் இப்போ டிவியெல்லாம் வந்துருச்சு. ஜெயிலில் டிவி இருக்குது, எல்லோரும் பேசிக்கலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க எதுக்கு உள்ளே போனாங்கன்னே தெரியலிங்க. வெளியே வந்து அதே தப்பு தான் பண்ணுறாங்க, இன்னும் சிறப்பாக பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு போகும்போது தெரியல, இப்போ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வினாடி முதல் உங்களுடைய அந்த உறவுகள் ஒழுங்காகணும்னா நீங்கள் திங்க் பண்ணுற நேரம் அதிகரிக்கணும், சிந்திக்கும் நேரம் அதிகரிக்கணும், சும்மா இருக்கும் நேரம் அதிகரிக்கணும். இதுக்கு பேர் தான் தியானம். சரி, ஏழு நிமிஷம் அலாரம் வச்சுட்டீங்க, உட்காந்துருக்கீங்க. அஞ்சாவது நிமிஷம் ஒரு பிரச்சனை ஞாபகத்துக்கு வருது, அதை டீல் பண்ணிட்டு இருக்கீங்க. அலாரம் அடிக்குதுன்னா உடனே டக்குன்னு நிறுத்திட்டு அலாரத்தை போயிடக்கூடாது. ஒன்று டிஸ்கஸ் பண்ணுறீங்கல்ல, அப்படியே கண்ணை திறக்காமல் அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. அப்படியே ஏழு நிமிஷங்கிறது சும்மா ஒரு கணக்குக்காக. மீண்டும் சொல்கிறேன், ஏழு நிமிஷம் வச்சு அப்படியே ரொம்ப நேரம் யுகமும், சில பேர்த்துக்கு யுகம், இந்நேரம் மூணு நிமிஷம் ஆயிருக்கு, இன்னும் ஏழு நிமிஷம் ஆயிருக்குமா, இந்நேரம் ஐயோ என்ன இருபது நிமிஷம் ஆன மாதிரி இருக்கு அப்படி தோணாவே நீங்கள் சும்மா இருந்ததே இல்லைங்க வாழ்க்கையில். முதல்ல ஏழு நிமிஷம் வைங்க, போக போக நேரத்துக்கு தகுந்த மாதிரி. ரொம்ப ஃப்ரீயாக இருக்கீங்களா முப்பது நிமிஷம் வைங்க, ஒரு மணி நேரம் வைக்கலாங்க. வச்சு பாருங்களேன், ஒரு மணி நேரத்தில் வச்சிங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனை சால்வ் ஆகும். ஃபேஸ் பண்ணணும், திங்க் பண்ணணும், அது சம்பந்தமாக யோசிக்கணும். கேள்வி மட்டும் கேளுங்க, இறைவன் பதில் சொல்லுவார். இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது, நான் நிம்மதியாக வாழ்றதுன்னா என்ன செய்யறது, கேட்டு பாருங்களேன். கேட்க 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 பதில் கிடைக்கும். நமக்குள்ள பதில் இருக்கு என்பது நமக்கு புரியவில்லை. நமக்கு மீது நமது நம நமக்கே நம்பிக்கை இல்லை.